ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெட்டிங் டே கொண்டாடுறவங்களுக்கும் பர்த்டே கொண்டாடுறக்கும் எங்கள் சேனல் சார்பாக வந்து விஷஸ்ங்க. இங்கே வந்து காவேரி அப்படியே பேகை தூக்கின்னு அப்படியே லா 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 லான்னு பாட்டு பாடின்னு உள்ளே வர டைமில் இங்கே பாட்டியில் ஏ இங்கே பாருடி சாரதா, காவேரி வந்துட்டான்னும் போது வந்து என்னடி ஃபோன் போட்டால் எடுக்கவே இல்லைன்னும் போது, இல்லைம்மா நான் ஏறி பஸ்ஸில் உட்காந்தேன்னா கண்ணை மூடுனேன்னா நீ அக்கா தங்கச்சி எல்லாம் என் கண்ணுக்கு முன்னாடி வந்தீங்களா, எனக்கு வேண்டாம், என் சந்தோஷம் முக்கியம் இல்லை, என் பாட்டி கூடயும் என் அம்மா கூடயும் இருக்கிறேன், என் அம்மா என்னை டெய்லியும் திட்டாத அந்த வார்த்தையை என்னால் கேட்டுனாலாம் இருக்க முடியும், நான் நேராக இறங்கி வந்துட்டேம்மா. நம்ம இது என்னடி ஆத்தின்ட்டு பாட்டி சொல்லவும் காவேரி ரீலாக சுற்றுறத வந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு டவுட்டை வந்து, என்னம்மா எப்போ பாரு என்னை ஒரு மாதிரி புதுசாகவே நீங்கள் பார்க்குறீங்க, நான் உன் பொண்ணு தாம்மா, காவேரி தாம்மா, நான் சொல்கிறது எல்லாம் உண்மைம்மா, உன்னை பார்க்காத உன் டிஃபனை சாப்பிடாத, என்ன வாசனையாக இருக்குது, என்ன பொண்ணை இப்படி அமுச்சு வச்ச உடனே சிக்கன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டுனுக்குறீங்களா, ஏ வாயை முர்றி, அங்கேயே அங்கே வாமிட்டாக வருது, அவளுக்கு என்னடி கறியை செய்கிறது, குருமா தாண்டி வச்சுருக்கேம்மா, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதும்மா, போம்மா போம்மா ரெண்டு சப்பாத்தி எடுத்துன்னு வான்னும் போது என்ன அத்தை இவ புது புதுசாக பண்ணுறாளேன்ட்டு வேறு லெவலில் இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், thank you.